அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற கோயில் வட திருமுல்லை வாயிலில் இருக்கிற மாசிலாமணீஸ்வரர் உடனுறை கொடியிடையம்மன் திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் சுந்தரரால் பாடப்பெற்ற ஸ்தலம். சுந்தரர் வந்து 63 நாயன்மார்களில் ஒருத்தர். அப்புறம் வந்து இந்த கோயில் பல யுகங்களாக இருக்குது, அதாவது இந்த சிவலிங்கம் பல யுகங்களாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு காலத்தில் திருமுல்லை வாயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வனமாக தான் இருந்திருக்கு. இந்த கோயிலில் இருக்கிற லிங்கம் வந்து சுயம்பு லிங்கம். வருடம் முழுவதுமே சந்தனத்தால் தான் சிவபெருமான, அதாவது சிவலிங்கத்தை பூசியிருப்பாங்க. காரணம் அவர் மேலே தழும்பு இருக்கும். தமிழ் மாதமான சித்திரையில் சதய நட்சத்திரத்தில் தான் பழைய சந்தனத்தை எடுத்துட்டு புதிய சந்தனம் பூசுவாங்க. இந்த கோயிலில் இருக்க சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் கிடையாது. அந்த சிவலிங்கத்தோட கீழ்ப்பாக்கத்துக்கு மட்டும்தான் அபிஷேகம். நவகிரக சந்நிதியும் இந்த கோயிலில் கிடையாது. ஏன்னா எல்லா நட்சத்திரங்களும் இங்குள்ள சிவபெருமான இக்கோவிலுக்கு வந்து வழிபட்டிருக்காங்க. ஆகையால் சிவபெருமானை வழிபட்டாலே அவங்க எல்லாரையும் வழிபட்டதுக்கு சமம். அருணகிரிநாதர் திருப்புகழில் இக்கோயிலில் உள்ள முருகப்பெருமானை வணங்கி பாடியிருக்காரு. அது மட்டும் இல்லை, வள்ளலார் வழிபட்ட கோயிலும் கூட இந்த கோயில். பௌர்ணமி வெள்ளிக்கிழமை அன்று காலை மேலூரில் இருக்க திருவுடை அம்மனையும், மதியம் திருவொற்றியூர்ல இருக்க வடிவுடை அம்மனையும், மாலை திருமுல்லை வாயிலில் இருக்க கொடியிடை அம்மனையும் ஒரே நாளில் வணங்கினா ஸ்பெஷல் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வாங்க கதையை பார்ப்போம். ஸோ இந்த ஊரை வட திருமுல்லை வாயில் அப்படின்னு சொல்லுவாங்க. பழங்காலத்தில் வாணன் ஓணன் அப்படின்னு ரெண்டு குறும்பர்கள் இருந்தாங்க. திருமுல்லை வாயிலில் அரண்மனை கட்டிட்டு இருந்தாங்க. அதை சுற்றி இருக்கிற மக்களை வந்து, அதாவது கிராமத்தில் இருந்த மக்களை துன்புறுத்துனாங்க. அப்பா ஆட்சி செய்த தொண்டைமான் மன்னன் அவர்கள் இவங்களை அடக்க முடிவு செஞ்சாரு. முதல் முயற்சியில பலனளிக்காம திரும்பிட்டு இருக்கப்போ அவரோட பட்டத்து யானையோட கால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த திருமுல்லை வாயிலில் நிறைய முல்லைக்கொடிகள் இருந்தது. அதில் ஒரு முல்லைக்கொடியில அவர் அந்த யானையோட கால் வந்து சிக்கிடுது. யானையில இருந்தபடியே மன்னன் என்ன பண்றாருன்னா தன்னோட வாளால அந்த முல்லைக்கொடிகளை வெட்டுறாரு. ஆனா வெட்டப்பட்ட இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் வந்து பீரிட்டு வருது. கீழே இறங்கி பார்த்தபோது மண்ணுக்கு அடியில சிவலிங்கம் இருந்தது. லிங்கத்தின் மீது வந்து ரத்தம் வருவதை பார்த்த உடனே அவர் ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறாரு. தன்னோட வாளை எடுத்து தன்னோட கழுத்தை அறுத்து உயிரை மாச்சுக்கிறதுக்கு முடிவு செய்யறாரு. அப்போ உடனே சிவபெருமான் வந்து அவரை தடுத்து அவசரமா தோன்றியிருக்காரு. அதாவது அவசர அவசரமா வந்து அவரை தடுத்திருக்காரு. கவலைப்பட வேண்டாம், வெட்டப்பட்டாலும் நான் இந்த இடத்துல தூய மாசிலாமணியா இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம தன்னோட நந்தியை வந்து மன்னனுடன் அனுப்பி அந்த இரண்டு குறும்பர்களைய வெல்ல மன்னனுக்கு உதவி செய்கிறாரு. அப்போ அந்த குறும்பர்கள் ரெண்டு பேரையும் வென்றுட்டு அவங்களோட அரண்மனையிலிருந்து ரெண்டு வெள்ளருக்கும் தூண்களை எடுத்துட்டு வந்து மாசிலாமணீஸ்வரர் கோயில் கட்டும்போது அதையும் சேர்த்து வந்து வடிவம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அந்த இடத்துல, அந்த கோயிலில். இன்றைக்கும் அந்த கோயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா சிவபெருமானோட சந்நிதியில், அதாவது உள்ள வந்து அந்த ரெண்டு தூண்களும் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும்.
ஸோ அம்பாள் சிவபெருமான் இருவரும் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் கிழக்கு நோக்கி தான் இருப்பாங்க. இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நந்தி வந்து எப்போவுமே சிவபெருமானை ஃபேஸ் பண்ணியிருப்பார் இல்லையா எல்லா கோயிலையும். ஆனால் நந்தியை வந்து இவர் வந்து போருக்கு அனுப்பிட்டு அந்த நந்தி வந்து போருக்கு போயிட்டு வந்ததால் இந்த கோவிலில் சிவபெருமானை நந்தி ஃபேஸ் பண்ணாமல் கிழக்கு நோக்கி தான் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது நந்தி வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பார். ஸோ இதுதான் இந்த தலத்தோட வரலாறு. ஸோ இந்த கோயிலுக்கு எப்படி போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமுல்லைவாயில் ஆக்சுவலாக அந்த பிளேஸ் வந்து பச்சையம்மன் கோயிலுக்கு தான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஆக்சுவலாக பச்சையம்மன் கோயிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் கூட இருக்காது இந்த சிவபெருமான் கோயிலுக்கு போகலாம். ஸோ ட்ரெயினில் போகிறதா இருந்தால் திருமுல்லைவாயில் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அது ரொம்ப தூரம். அதனால் ஆவடியில் இறங்கிட்டு ஆவடியிலேருந்து வெளியில் MTH ரோடுக்கு வந்துட்டிங்கன்னா ஷேர் ஆட்டோ இருக்குது, பஸ் இருக்குது, திருமுல்லைவாயிலில் நிறுத்துவாங்க. அந்த திருமுல்லைவாயிலேருந்து பச்சையம்மன் கோயில் கிட்டே தான் இருக்கும். அந்த பச்சையம்மன் கோயிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. சிவன் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் வாக் பண்ணி போயிடலாம். ஸோ கண்டிப்பாக போயிட்டு வாங்க, மாசிலாமணீஸ்வரரை பார்த்துட்டு வாங்க. வேறு ஒரு கோயிலோட நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இந்த வெப்சைட்லேருந்து தான் இமேஜஸ் எல்லாத்தையுமே எடுத்திருக்கேன். அவங்க எல்லாருக்குமே நான் ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.